ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
America விலிருந்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்புடைய எழுபத்தி மூன்றாயிரம் துப்பாக்கிகளை வாங்க India ஒப்பந்தம் செய்துள்ளது. இதுகுறித்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறுகையில், கிழக்கு லடாக் பகுதியில் இந்திய ராணுவத்திற்கும் சீன ராணுவத்திற்கும் இடையே தொடர்ச்சியான மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதையடுத்து அப்பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது. இதற்கான ஆயுதங்கள் கொள்முதல் நடவடிக்கைகள் இப்போது வேகம் எடுத்துள்ளன. இதன் ஒரு பகுதியாக America விலிருந்து எழுபத்தி மூன்றாயிரம் எஸ்ஐஜி எழுநூற்று பதினாறு என்ற ரோந்து ரக துப்பாக்கிகளை கொள்முதல் செய்யப்பட இருக்கின்றன. இதற்கான ஒப்பந்தம் India மற்றும் America இடையே கையெழுத்தாகியுள்ளது. இதில் seven point sixty two into fifty four mm calibre துப்பாக்கிகள் அடங்கும். இதை கொண்டு ஐநூறு மீட்டர் வரை துல்லியமாக தாக்குதல் நடத்த முடியும். சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள பட்டாலியன்களுக்கு இந்த துப்பாக்கிகள் வழங்கப்படும். இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு எண்ணூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஆகும். Russia வின் ஏ கே இருநூற்று மூன்று கலானிஷ்கோவ் ரக துப்பாக்கிகளை இந்தியாவில் தயாரிப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக ஏற்கனவே அறுநூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புக்கு ஒப்பந்தம் போடப்பட்டு எழுபத்தி இரண்டாயிரம் எஸ்ஐஜி எழுநூற்று பதினாறு ரக துப்பாக்கிகள் பாதுகாப்பு படைகளுக்கு வாங்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாவது முறையாக துப்பாக்கிகளை கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முதலில் கொள்முதல் செய்யப்பட்ட எழுபத்தி இரண்டாயிரத்து நானூறு துப்பாக்கிகளில் ராணுவத்துக்கு அறுபத்தி ஆறாயிரத்து நானூறு, விமானப்படைக்கு நான்காயிரம் மற்றும் கடற்படைக்கு இரண்டாயிரம் என பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.